ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல பரிசுத்த ஓய்வு நாளிலே ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன், ஆசீர்வாதமான மழையை நம்ம மேலே பெய்ய பண்ணுகிற தேவன் இன்றைய நாளிலேயும் அவருடைய ஆசீர்வாதமான மழையை நம்ம மேலே பெய்ய பண்ணுவாராக. இன்றைக்கும் கூட சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் நமக்கு இப்படியாய் சொல்லுகிறது. என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. அழகா இந்த இடத்துல தாவீது அழகா எழுதுகிறார், என்னை நீர் குணமாக்கினீர். இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் அபிஷேகித்து வல்லமையினாலேயும் அபிஷேகத்தினாலேயும் நிரப்பி குணமாக்குகிறவராய் நன்மை செய்யும்படிக்கு சுற்றித் திரிந்தார் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆக நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு ஒரு குணமாக்குகிற, அற்புதமாய் குணமாக்குகிற இயேசு கிறிஸ்துவிய தழும்புகள் நமக்கு தேவைப்படுகிறது. அநேக சூழ்நிலைகளிலே நாம் குணமற்றவர்களாய் இருக்கிறோம். நம்முடைய இருதயத்தின் காயங்கள், நம்முடைய மனதின் காயங்கள், சிந்தைகளில் ஏற்பட்டிருக்கிற தழும்புகள், இப்படி ஏராளமான காரியங்களிலே நாம் குணமாக வேண்டியவர்களாய் நாம் இருக்கிறோம். என்னோடு கூட இணைந்து இந்த நாளிலே பார்த்து கொண்டு இந்த வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கிற தேவ ஜனமே, எப்படிப்பட்ட காயமாய் இருந்தாலும் சரி, நம்முடைய சரீரத்தில வியாதிங்கிற காயங்கள் இருந்தாலும் சரி, நம்முடைய மனதிலே எப்படிப்பட்ட காயங்கள் இருந்தாலும் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து நம்மை குணமாக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். காரணம், தாவீது நன்றாக அறிந்திருந்தார், என்னை நீர் குணமாக்கினீர் என்று சொல்லி. நிச்சயமாகவே நம்மையும் குணமாக்குகிற தேவன் இன்றைக்கு இருக்கிறார் என்பதை மறந்து போக வேண்டாம். என்ன காரியங்கள் இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் தழும்புகள் நமக்கு உண்டு. அந்த காயங்கள் எல்லாவற்றையும் அவர் குணமாக்கி நம்மை பரிசுத்தப்படுத்தி தேவனுடைய திட்டத்திலே சித்தத்திலே நம்மை நடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். ஜெபிப்போமா? என்னோடு கூட இணைந்து இந்த நாளில், ஆண்டவரே, நீர் என்னை குணமாக்கும். என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய இருதயத்தில் இருக்கிற காயங்களை, என்னுடைய மனதின் காயங்களை, என்னுடைய சரீரத்தில் இருக்கிற வியாதிங்கிற காயங்களை, என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற காயங்களை எல்லாம் என் தேவன் நீர் குணமாக்குங்கன்னு சொல்லி ஜெபிப்போம். நிச்சயமாகவே தாவீதை குணமாக்கின தேவன் நம்மையும் குணமாக்க அவர் வல்லவராயிருக்கிறார். பரிசுத்த பிதாவே, என்னோடு கூட இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் எப்பேற்பட்ட காயங்களாயிருந்தாலும் ஆண்டவரே, என் தேவன் நீர் குணமாக்குவீராக சொல்லி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அப்பா, தாவீதுடைய வாழ்க்கையில ஆடுகளுக்கு பின்பாக ஓடிக்கொண்டிருந்த தாவீதை என் தேவன் நீர் தாவீதின் மேல இருந்த காயங்களை எல்லாம் குணமாக்கி தன்னுடைய ஆண்டவரே வாழ்க்கையிலே, வாழ்க்கை பயணத்திலே ஏராளமான காயங்கள் சவுலின் நிமித்தமாக, எதிரிகளின் நிமித்தமாக, ஆண்டவரே கோலியாத்தின் நிமித்தமாக ஏராளமான காயங்களை ஆண்டவரே தாவீது பெற்ற போதும் என் இயேசு கிறிஸ்து நீர் குணமாக்கி தாவீதை ராஜாவாய் உயர்த்தினது போல என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலையும் இன்றைக்கு என்ன காயங்கள் இருந்தாலும், மற்றவர்கள் சொன்ன வார்த்தைகளினாலே, மற்றவருடைய வன் கண்களினாலே சாப காயங்கள் ஏதுவாய் இருந்தாலும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இன்றைக்கு குணமாகட்டும் சொல்லி ஜெபிக்கிற ஆண்டவரே, குணமாக்கும்படிக்கு சுற்றி திரிந்த தேவன் அல்லவா நீர், இன்றைக்கு குணமாக்கி பரிபூர்ண விடுதலையோடு கூட சமாதானமாய் இருக்க, உயர்வை பெற, ஆசீர்வாதமான மழையை பெய்ய பண்ணுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீர் அப்படி செய்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். நிச்சயமாகவே குணமாக்குகிற தேவன் இன்றைக்கு குணமாக்குவார். God bless you. God bless you.